செய்து கொள்ள வேண்டும் என்று தோன்றுகிறது. சென்ற ஆண்டு துக்ளக் ஆண்டு விழாவுக்கு பிறகு ரெண்டு பெரிய நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. ஒன்று, நரேந்திர மோடியினுடைய பிரம்மாண்டமான வெற்றி. இது பற்றி நாம் தொடர்ந்து எழுதி வந்தோம். நாட்டுக்கு எப்படி நரேந்திர மோடியினுடைய மறுபடியும் அவர் வெற்றி பெற்று பிரதமராக வர வேண்டியது அவசியம் என்று எழுதினோம். நம்மால் வந்தார் என்று கூற முடியாது. ஆனால் அவர் வந்ததில் நாம் கூறியதில் ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஏனென்றால் நாம் எந்ததெல்லாம் அவரிடம் எதிர்பார்க்கிறோமோ அதையெல்லாம் அவரால் செய்ய முடிந்தது. முதல்ல இந்த நம்ம இந்த பாலக்கோட் இந்த உலகத்தையே ஆட்டி விட்டது. பாகிஸ்தானா இன்றைக்கும் பாகிஸ்தானால் ரெக்கவரே ஆக முடியல. அந்த அளவுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி, அதே மாதிரி டோக்கலமில் சைனாவினுடைய கையை முறுக்கி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு நம்ம நாட்டுக்கு ஒரு தலைமை இருக்கும், நம் நாட்டுக்கு ஒரு மரியாதை ஏற்படும் என்று நம்மால் கூற முடியாத அளவுக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றி கண்ட ஒருவரை நாம் சில தவறான கருத்துக்களால் எந்த அளவுக்கு இந்த ரஃபேலை வச்சு அவரை படுத்தினாங்க. எவ்வளோ ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டு. யாராவது ரஃபேலை பற்றி பேசுகிறாங்களா? இப்போ உச்ச நீதிமன்றம் இதில் தவறு நடக்கவில்லை என்று கூறிய பிறகும் கூட சீராய்வு மனு போட்டு அதை பெரியதாக்கி பத்திரிகைகள் முதல் பக்கத்தில் தினம் நரேந்திர மோடி ஏதோ கை நீட்டி லஞ்சம் வாங்கி விட்டது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி அவர் பேரில் இல்லாத அபாண்டங்களை கூறி மக்கள் ஏற்கவில்லை. இதை விட பொய்யா இருக்க முடியாது. இவங்க மாதிரி ஒரு ஊழல் செய்த ஒரு 10 ஆண்டுகளில் இவங்க செய்த ஊழல் உலகம் முழுவதும் தெரியும். என்னென்ன எதில் ஊழல் பண்ண 32 மொத்தம் ஊழல்கள், இதனுடைய தொகையெல்லாம் பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய். இதையெல்லாம் மறந்துவிட்டு அவர் ஊழல் செய்தார் என்று கூறி அதை இன்றைக்கு அப்படியே வெளிவந்திருக்கிறது. உண்மை என்னவென்றால் இவர்கள் கூறியது தான் போய் நரேந்திர மோடி நாணயமானவர் என்பது தான் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்வு. இவங்களுடைய இப்போ இவங்களுக்கு எதிராக ஒரு நடவடிக்கை எடுத்தால் ஐயோ பழிவாங்கல். என்ன பழிவாங்கல்? இந்த நேஷனல் ஹெரால்டு எடுத்துங்க. நேஷனல் ஹெரால்டில் ஒரு 20 ஆண்டுகளாக அது நஷ்டத்தில் ஓடுறது. அந்த நஷ்டத்தில் ஓடும்போதெல்லாம் காங்கிரஸ் பார்ட்டியில் போய் அவங்க பணம் கேட்பாங்க, பணம் கொடுப்பாங்க, கேஷில் கொடுப்பாங்க. கேஷில் கொடுக்கும்போது யார் பேரில் எழுதுறது அப்படின்னா, கல்கட்டாவில் ஒரு கம்பெனி இருக்குது, அது பேரில் எழுதிக்கிங்கன்னு சொல்லுவாங்க. அது போய் எழுதி 90 கோடி ரூபா அதுக்குள்ள பணம், யாரோ கொடுத்த பணத்துக்கு யாரோ பெயர் கொடுத்து அது உள்ளே வந்தது. அது எப்படி வெளியில் வந்தது தெரியுமா? அந்த எந்த கம்பெனி இந்த 90 கோடி ரூபா கொடுத்ததோ அந்த கம்பெனியுடைய கேபிட்டல் 3 லட்சம் ரூபா தான். அது எப்படி வெளியில் வந்ததுன்னாக்க, இந்த ஆம் ஆத்மி கட்சி இருக்குது தெரியுமா, அதுக்கு ஒரு 3 கோடி ரூபா பணம் அவங்க கொடுத்தாங்க. அதே கட்சி, அதே அந்த 3 லட்சம் ரூபா கேபிட்டல் இருக்க கம்பெனி அந்த ஆம் ஆத்மி கட்சிக்கும் கொடுத்தது.
ஆம் ஆத்மி கட்சிக்கு அந்த பணம் வந்த உடனே காங்கிரஸே அதை வந்து வெளிக்கொண்டு வந்தார்கள். பாருங்கள், 3 லட்சம் கோடி ரூபா கேபிட்டல் லட்சம் கேபிட்டல் கம்பெனி 3 கோடி ரூபா கொடுத்திருக்கிறார்கள் என்று. அதை ஆம் ஆத்மி பார்ட்டி அந்த டொனேஷனை திரும்ப கொடுத்துட்டாங்க, நமக்கு இந்த வம்பு வேண்டான்னு. ஆனால் அதில் மாட்டின்றது காங்கிரஸ் தான். ஏன்னா காங்கிரஸுக்கு 90 கோடி ரூபா கொடுத்ததும் அதே கம்பெனி தான். இது வந்த உடனே காங்கிரஸ் என்ன பண்ணாங்க, அந்த கம்பெனியினுடைய பேரை அடிச்சிட்டு காங்கிரஸ் கட்சியே இந்த பணத்தை கொடுத்ததாக கூறினார்கள். காங்கிரஸ் கட்சியினுடைய பேலன்ஸ் ஷீட்டில் இந்த பணம் இல்லை. அதை இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் கண்டுபிடிச்ச உடனே அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இந்த சமயத்தில் இந்த கம்பெனியை வந்து தான் வாங்கியதாக 50 லட்சம் ரூபாய்க்கு இந்த கம்பெனியை வாங்கி விட்டதாக கூறி அதுக்கு 50 லட்சம் ரூபா கேஷை ஒரு கம்பெனி கொடுத்து அதன் மூலமாக செக் வாங்கி இதையெல்லாம் PMLA சட்டத்தில் பெரிய குற்றங்கள். இது என்ன பழிவாங்குதல்?